அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக மார்ச் 22ஆம் தேதி முதல் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு 7 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியான புதன் மிகவும் வலுவாக சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தில் நீச்சம் பெற்றிருக்கிறாருங்க. அங்கு வக்ரகதியில் திரும்பி பின்னோக்கி நகர்ந்து வீரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியுடன் இணைந்து தனது பார்வையை பாகியஸ்தானம் ஆகிய 9ஆம் இடத்தில் செலுத்துவது உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் அற்புதமாக கைகூடக்கூடிய ஒரு இனிமையான சந்தர்ப்பமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகிறார் புதன். எனவேதான் மார்ச் 22ஆம் தேதி முதல் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது வித்யாகாரகரான புதன் ராசிக்கு சப்தமாதிபதியும் கர்மாதிபதியுமாக இருக்கிறார். அவர் மிக வலுவாக சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது அவருடன் இணைந்து தைரியஸ்தானம் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடத்தை வலு சேர்ப்பது முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டை இடக்கூடிய காரிய தடைகள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து உறுதியாகவே இறுதி தருவாயில் வலம் வரக்கூடிய சனியுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது அபரிவிதமான மாற்றத்திற்கும் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்கள் உங்களுடைய வயதிற்கு ஏற்றவாறு நீங்கள் விரும்பிய நற்பலன்களை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் தடைதாமதமின்றி உங்களை வந்து சேர்கிறது. குறிப்பாக பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன் மிக வலுவாக சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான குருவை தனது பார்வையில் சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் பார்க்கிறார். ஆனால் குரு தனது பார்வையில் வித்யாகரகரான புதனை பகை கிரகமாக பார்த்தாலும் ராசிக்கு சகாயமானவராகவும் பல்வேறு வகையில அதிரடியான நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக இருக்கக்கூடிய புதன் ஒரு வகையில் நீச்சம் பெற்றிருப்பதை விட வக்ரகதியில் பின்னோக்கி நகர்வது நல்ல மாற்றத்தை உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே இந்த வேளையில் அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது மிக பெரிய அளவிலான சவால் நிறைந்த பணிகளை கூட சாதுரியமாக செய்து முடிப்பதற்கான நல்ல யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது புதன் கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என அனைத்தையும் அளவற்ற முறையில் அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அதிரடியாக பல்வேறு வகையான அடுத்தடுத்த மாற்றங்களை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே மிகப்பெரிய அளவில் காரிய தடை என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை கூட மிக சிறப்பாக செய்து முடிப்பதற்கான யோகம் உருவாகும். புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும். நோய்வாய்ப்படுவதற்கான கூறுகளும் உருவாகும். ஆனால் புதன் சாதகமான அமைப்பிற்கு மாறியிருப்பது உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு கடினம், சிக்கல் என்று நினைத்த பல காரியங்களை எளிதாக செய்து முடிப்பதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் நிறைவாக தனுசு ராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வருகிறது. சகாயஸ்தானத்தில் வந்திருக்கக்கூடிய புதனின் அமைப்பால் தனுசு ராசிக்காரர்களுக்கு குடும்பம் சார்ந்த பணிகளில் பல்வேறு வகையான வெற்றி வாய்ப்புகள் இந்த தருணத்தில் தானாக உங்களை தேடி எளிதில் வருவதற்கான நல்ல சாத்தியக்கூறுகள் நிறைவாக கிடைக்கிறது. பண தேவைகள் மற்றும் பண ரீதியான கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் போன்றவற்றில் நல்ல முடிவு, சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தானாக அமைவதற்கான யோகம் உண்டு. உடல்நல ஆரோக்கிய தொல்லையில் ஏற்பட்ட வந்த பின்னடைவுகள் சீராக கூடிய சிறப்பான தருணமாக அமைய போகிறது என்பதை புதன் நிச்சயமாக எடுத்து காட்டுகிறார். ஆரோக்கியம் சார்ந்த பணிகள் திருப்திகரமாக அமைய போகிறது. வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதோடு சுப விரயங்கள் அதிகரிப்பதற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைக்கிறது. எனவே தனுசு ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மனதில் நிம்மதியும் அமைதியும் பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையில தடை நிறைந்த காரியங்களை கூட சாதகமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கான நல்ல பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வரும். மனதில் மன நிம்மதியும் மன அமைதியும் பெறக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குறிப்பாக தனுசு ராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் புதனின் இந்த மாறுதலால் பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் கட்டுக்குள் வருவதோடு மிக சிறப்பான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் அனைத்துமே தகர்த்தெறியப்பட்டு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல யோகத்தை நிச்சயமாக அள்ளி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் தனுசு ராசிக்கார பெண்மணிகளுக்கு நிறைவாக கிடைக்கும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவில் தடை தாமதம் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளில் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக சந்திக்கலாம். சனியுடன் இணைந்து சகாயஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் எதிர்பார்க்கக்கூடிய நம்பிக்கை பிறக்கக்கூடிய வகையில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, விருப்ப இடமாறுதல், நல்ல வேலை போன்ற அனைத்தும் நிறைவாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பணிகளும் திருப்திகரமாக அமைவதற்கான யோகம் உண்டுங்க. எதை செய்தாலும் அதில் இருக்கக்கூடிய சிரமங்களை தவிர்த்து நன்மையும் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக பெறக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் இந்த தருணத்தில் விரும்பியபடியே பணி சார்ந்த சூழல் மிகவும் சாதகமாக அமையும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள், சங்கடங்கள் போன்றவற்றை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவிலான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. மத்திய மாநில அரசின் சலுகையும் தடையில்லாமல் உங்களை தேடி வரும். எதை செய்தாலும் அதில் இருக்கக்கூடிய சிரமம், தடை, தாமதம் என அனைத்தையும் தகர்த்தெறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்வதற்கான நல்ல யோகம் இந்த தருணத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் நிறைவாக கிடைக்கிறது. பல்வேறு வகையான தோஷங்கள் முற்றிலுமாக விலகுவதோடு முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் தொழில் மற்றும் வியாபார ரீதியான பல அதிரடியான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் சிரமமின்றி உங்களை வந்து சேர்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் தெளிவாக செயல்படுவதோடு சிறப்பாக முடிவெடுத்து மிக சிறப்பான வளர்ச்சியை உருவாக்கிக் கொள்வதற்கான யோகமும் உண்டு. கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெருமளவிலான நெருக்கடிகள், சிக்கல்களை இந்த தருணத்தில் விலக்க முடியும். கலைத்துறையில் படிப்படியாக வருமான உயர்வுக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. ஆடம்பர விரயங்கள் கட்டுக்குள் வருவதோடு அத்தியாவசியமான நிதி சார்ந்த தேவைகள் எளிதில் பூர்த்தியாகும். எனவே தனுசு ராசிக்காரர்களுக்கு கலைத்துறையில் நல்ல மாற்றம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் வெகுமதியாக கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு நிச்சயமாக உயரும். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். அதிக மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெறுவதோடு இந்த தருணத்தில் தனுசு ராசிக்காரர்கள் நேர்முக தேர்வு, எழுத்து தேர்வை எதிர்கொள்கிறவர்களுக்கு பிரம்மாண்டமான வெற்றி உறுதியாகவே உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மாணவர்களின் மதிப்பெண் உயர்வதோடு உயர்கல்வி சார்ந்த விஷயங்களும் சிறப்பாக கைகூடுங்க. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தனுசு ராசிக்காரர்கள் செயல்படக்கூடிய கல்வி ரீதியான விஷயங்களில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை தனுசு ராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடுவதோடு பல்வேறு வகையில நன்மை நிறைந்த வாய்ப்புகள் தடை தாமதம் இல்லாமல் உங்களை தேடி நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைவாக அமையும்.